உலக நலனுக்காகவும் மன அமைதிக்காகவும் குரு பூர்ணிமா முன்னிட்டு அகஸ்திய மகரிஷி மற்றும் கால பைரவருக்கு காஞ்சிபுரத்தில் பிரம்மாண்ட யாகம் நடைபெற்றது. இதில் பாவாஜி மட கர்ஷினி சுவாமிகள், அகஸ்திய ஸ்ரீ அன்பு செழியன், இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் பங்கேற்று சிறப்பித்தனர். அப்போது பேசிய காடேஸ்வரா சுப்பிரமணியன், கும்பாபிஷேகம் எப்படி நடக்க வேண்டுமென்று பல ஆண்டுகளாக இருக்கிறது, அதேபோன்றுதான் வரவேண்டும் என குறிப்பிட்டார்.
பொதுவாக கும்பாபிஷேகத்தெல்லாம் அரசியல் வேண்டியதில்லை. அது என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாம நான் அதில் கருத்து சொல்றதுக்கு இல்லை. அதுக்கு ஒரு வழிமுறை வச்சிருக்காங்க, பல ஆண்டு காலமாக வழிமுறை வச்சிருக்காங்க. அதை அது பிரகாரம் நம்ம கும்பாபிஷேகம் பண்ணணுங்கிறது தான் ஹிந்துவனுடைய நோக்கம். புதுசு புதுசாக எதையும் ஒன்றும் கொண்டு பூத்த வேண்டியதில்லை. அது யாரு கொடி அசைக்கணும்னு சொன்னாங்கங்கிற விவரம் எனக்கு தெரியல. அதனால் நான் அது யார் பண்ணியிருந்தாலும் அது தவறு தான். அது யார் பண்ணாங்க நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்கள்ல அந்த சிலை இந்த பகுதியில் வைக்கிறாங்க. tamilnadu முழுவதும் ஒரு லட்சத்து சில்லற இடங்கள்ல tamilnadu முழுவதும் விநாயகர் வைக்கிறாங்க. வீடுகளில் பதினஞ்சு லட்சம் மக்கள் போன ஆண்டு வச்சிருக்காங்கன்னு தகவல் வந்திருக்குது. இந்த அளவு அதிகமாகுன்னு தான் நம்முடைய கணிப்பு இருக்குது. பொதுவாக அரசாங்கம் கடவுள் நம்பிக்கை இல்லாத அரசாங்கம் தான். அதனால் அவங்க வந்து விநாயகர் சதுர்த்தி வைக்கக்கூடாதுன்னு எப்போ வந்து கோபால்ஜி அவங்க ஆரம்பித்தாங்களா, ஒரு விநாயகரில் ஆரம்பித்தது அன்னையிலேருந்து நமக்கு வந்து எதிர்ப்பு இருந்துகிட்டே தான் இருக்குது. மக்கள் அதை மீறி ஒன்று திரண்டு இன்னைக்கு லட்சக்கணக்கான இடங்கள்ல வைக்கக்கூடிய அளவில் முன்னேறிட்டு இருக்கோம். அது எந்த தடை வந்தாலும் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப மிக பிரமாண்டமாக நடக்கும். இந்த வருஷம் அதிகமான இடங்கள்ல அதிகமான விநாயகர் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இப்போ சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, ஹிந்துவை மதிக்கலைன்னா நம்ம மக்கள் நம்மளை மதிக்க மாட்டாங்கன்னு இன்னைக்கு கும்பாபிஷேகம்ல நிறைய இன்னைக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அளவில் இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்குது. அதனால் இந்த ஆண்டு வந்து ரொம்ப சிறப்பாக விநாயகர் சதுர்த்தி நடக்கும். நாம தொடர்ந்து செய்கிறோம். போன தடவையும் கூட பேட்டி கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு, நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் திருச்செந்தூரில் நானூறு கோடி ரூபாயில நாங்கள் முருகன் மாநாடு நடத்துகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த நானூறு கோடி ரூபா உங்களுக்கு பணம் யார் கொடுக்குறாங்க, எங்கேருந்து வருது, கோயிலேருந்து வருதா, இல்லை ஆன்மீக பெரியவர் வராங்க பெரியவங்க கொடுக்குறாங்களா, எங்கேருந்து வருதுன்னு நீங்கள் சொல்லணும். நாங்கள் இந்த மாநாடு நடத்தினுடைய கணக்கு நாங்கள் தர்றோம். யார்கிட்டலாம் வசூல் பண்ணியிருக்கோம், ஆயிரம் ஐநூறு வசூல் பண்ணி தான் மாநாடு நடத்தியிருக்கோம். நீங்கள் இதை எப்படி நடத்துறீங்கன்னு சொல்லணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். இது வரைக்கும் வரல. பல இடங்கள்ல ஆன்மீக பெரியவங்க கொடுக்கக்கூடியது கூட பணம் கொடுக்கறது இல்லாமல் அவங்க அந்த பகுதியில் கும்பாபிஷேகம் பண்ணணும்னா அந்த ஆபீஸருக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்குது. கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் பண்ண வேண்டியிருக்கு, லஞ்சம் கொடுத்து பண்ண வேண்டியிருக்குது. இவங்க நிறைய கோயிலில் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எந்தெந்த கோயிலெல்லாம் எவ்வளோ ஆன்மீக பெரியவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வெளியிடணும்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்து முன்னணி அரசியல் கட்சி இல்லை. திமுகவில் இருக்கவங்களும் சரி, கம்யூனிஸ்டில் இருக்கவங்க கூட இந்துவா இருக்கணும்.
முஸ்லீம் வந்து பல்வேறு கட்சியில் இருந்தாங்க கூட அவங்க மதத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒன்னா குரல் கொடுக்குறாங்க. அது மாதிரி இந்துக்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னா இப்போ ராஜா பேசுறாரு, நம்ம பொன்முடி அமைச்சர் பேசுறாரு, இது மாதிரி பேசுனா குரல் கொடுக்கணும். நீ எந்த கட்சியில் இருந்தாங்க கூட இந்துவை கேவலமா பேசும்போது குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்து முன்னணி நோக்கம் மொழிய அது அதிமுக பிஜேபி கூட்டணியோ மற்றதோ பற்றி நாம் கவலைப்படுறது இல்லை. நாம் எல்லாருமே இந்துவா இருக்கணுங்கிறத நம்முடைய நோக்கம்.